ரொம்பவே சிறப்பா இந்த மாட்டு பொங்கல் பத்தி எங்களுக்கு விளக்குனீங்க. அடுத்தபடியா நம்ம இறுதியா கொண்டாடக்கூடிய ஒரு பொங்கல் அப்படின்னு பார்த்தோம்னா கன்னி பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதுல வந்து கன்னி பொங்கல் அப்படின்னு சொல்றாங்க? இது பெண்களுக்கே உரிதானதா? அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? அதுல உள்ள பாரம்பரிய தகவல் என்ன? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இதுவரையில் பொங்கல் நடந்திருக்கும், அதை விடவெல்லாம் சிறப்பு மிகுந்த பொங்கலாக இந்த கன்னி பொங்கல், கன்று பொங்கல்னு சொல்லுவாங்க. இது காளையர் பொங்கல்னு சொல்லுவாங்க. இதை சில இடங்கள்ல மாரியம்ம பொங்கல், குலதெய்வ பொங்கல்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்த மாதிரி இந்த பொங்கல் இருக்கு. எவ்வளவு சுவரசியங்கள் எல்லா விஷயங்களும் அடங்கியிருக்கிற அந்த பொங்கல் திருநாள்ல இந்த பொங்கல் சிறுவர்களுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் யுவதிகளுக்கும் மிகப்பெரிய அற்புதமான திருநாளாக இது அமையும். இது எப்படின்னு எப்படி ஒரு ஒரு விசேஷம்னா, ஒவ்வொரு ஊர்லயும் இது வந்து மிகப்பெரிய களை கட்டுகிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பொங்கல் திருநாள்னு சொல்லிட்டு இந்த நாள்ல மட்டும்தான் விளையாட்டு போட்டி நடத்துவாங்க. சிறுவர்களுக்கான அத்தனை ரம்மியமான விளையாட்டு போட்டிகளும் இந்த நாளில தான் நடக்கிறது. பெண்களுக்கான கோல போட்டி இதுல தான் நடக்கிறது. அவங்கவங்க வண்ண கோலங்களை விட்டு கண்கவர் உள்ளங்களை குளிர்ச்சி ஆக்கக்கூடிய திருநாளாக இந்த நாள் அமையும். இந்த கன்னிப்பெண்களுடைய பெண் விசேஷம் என்னன்னா, கன்னிப்பெண்கள் தங்களுடைய பாரம்பரிய உடை அணிந்து வரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி இளைஞர்கள், இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா காலேஜ்லையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ மிகப்பெரிய கல்லூரிகள்லாம் இந்த விஷா ஒரு கல்ச்சரல் விஷா, கலாச்சார விஷாவாக கொண்டாடக்கூடிய நாள் கன்னி பொங்கல் விஷாவாக அங்கே வச்சிருக்கிறார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ இருக்கிற பாரம்பரியத்தை அங்கே தான் தொட்டு பார்க்க முடியாக ஆகிறது. முன்னூறு சமயத்திலெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற பாரம்பரிய உடைகள் தான் அணிந்திருப்பார்கள். இப்போதைக்கு நம்மளுக்கு சம்பிரதாயம் சடங்குக்காக இந்த ஆடைகள் அணியக்கூடிய நிலைமையிலே நம்ம உருவாகி இருக்கிறோம். இன்றைக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த திருநாளில மிகப்பெரிய விசேஷம், பழைய புராதனம், பழைய கலாச்சாரங்கள் விட்டு போனதை இதிலே கொஞ்சம் சொல்லி பார்ப்போம். ஒரு ஒரு வீட்டிலே ஒரு பெண் இருக்கிறாள் அப்படின்றா, கல்யாணம் பண்ற அந்த வயசுல இருக்கிறான்னா அவங்களுடைய விருப்பத்தை எது மூலம் தெரிவிப்பாங்கன்னா ஆவாரம் பூம் என்று தலையிலே சூடிக்கொள்வார்கள். அப்ப அவங்க பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஆஹ் ஆவாரம்பூ சூடியிருந்த பெண்ணாக இருந்தால் அவள் திருமணத்துக்கு விருப்பப்படுகிறாள் என்று பெற்றோர்களுக்கும் தன்னுடைய தாய் மாமனுக்கும் சொல்ற சமிச்சைக்காக இருந்தது. ரெண்டாவது, பாரம்பரியமிக்க அந்த தலைவாசலில் வந்து ஒரு சாணி அது மேல வைத்து நடுவிலே பூசணி பூ வைத்திருந்தால் எங்க வீட்டிலே கன்னி பொண்ணு இருக்கிறாள் என்ற அர்த்தம். அப்ப திருமணம் ஆயிருக்கிற வயசுலே எங்க வீட்டுல ஒரு பெண் இருக்கிறாள் என்ற அர்த்தம். அந்த கோலத்திலேயே தர்பரியும் தத்துவம் அடங்கியிருக்கும். நம்ம வீட்டிலே ஒரு tai thirunalile ஒரு மங்களம் வரட்டும், தை பிறந்தால் ஒரு வழி பிறக்கட்டும், இந்த இதா மாதிரி ஒரு பூஜைகள், இதே மாதிரி ஒரு வேண்டுதல், இதே மாதிரி ஒரு வாழ்த்து ஒலி, இதையெல்லாம் நம்மளுடைய அந்த நாட்கள்ல கொடுக்கப்படும் பொழுது நம்ம வீட்டிலே ஒரு நல்ல சுகமான விஷயங்கள் நம்ம வீட்டுக்கே வந்து சேரும். அதுதான் இந்த கன்னி பொங்கலுடைய தாற்பயம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இது ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்படுகிறது. சில இடங்களிலே ஆற்றங்கரையிலே பலவிதமான அன்னங்கள், பலவிதமான சோறு, புளியதுரை, ஆஹ் புளியோதரை, எலுமிச்சை சாதம், தயிர் சாதம்னு ஆற்றங்கரையில கொண்டுட்டு போய் அங்க வைத்திருந்து எல்லோரும் பகிர்ந்து உங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லோரும் அங்க கூடியிருப்பார்கள். இதிலே கன்னிமார்கள், காளையர்கள் எல்லோரும் கூடக்கூடிய விஷாவாக மாறி அங்க யாராவது திருமணம் வரன் வேணும் என்று எழுதியிருந்தால் அங்க பேசி கூட இந்த நன்னாளிலே தங்களுடைய மணமுடிப்பிற நாளாகவும் வைத்திருந்தார்கள். சில இடங்களிலே சோவணம் கொட்டுவார்கள். பார்த்தீங்கன்னா தன்னானே தானானே எவ்வளவு ரம்மியம் இருக்கும் தெரியுமா? வயதானவர்கள் எல்லாம் சோவணம் கொட்டக்கூடிய அற்புத நிகழ்ச்சி இதுக்குள்ளே நடந்திருக்கும். இந்த சோவணம் கொட்டக்கூடிய இந்த ஓசை மறுபடியும் ஒரு கனாகாலத்துக்கு அழிச்சிட்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு வசந்த காலங்கள் வரக்கூடிய நிகழ்ச்சியாக கன்னி பொங்கல், கன்னி பெண்களும் சரி வயதானவர்களும் சரி பிள்ளையார் விடுதல் என்றும் ஒரு நிகழ்ச்சி வைத்திருப்பார்கள். ஆற்றங்கரை ஓரத்திலே பிள்ளையார் விடுவாங்க. கலகலன்னு இருக்கக்கூடிய அற்புத விஷாவை எங்கிருந்தாலும் மிஸ் பண்ணிடாதீர்கள். இந்த கன்னி பொங்கலுடைய திருநாள்ல சில இடங்கள்ல குறவஞ்சி பாடல்கள் பாடுவார்கள். அவ்வளவு நாட்டுப்புற இசையோடு சேர்ந்து அந்த பாடல்கள் அந்த வயல்வெளிகளிலே எல்லோரும் ஒன்று சேர்ந்து பாடுவாங்க. அது குறவஞ்சி பாடல் கூட இருக்கலாம். எட்டடி குச்சிக்குள்ள முருகா எத்தனை நாள் இருப்பாய், ஒரு மச்சுடு கட்டி தரோம் திருத்தணி மலையில் வாழ்பவரே, கல்லு மலை மேல கவுதாரி மெல்ல நடக்கையிலே அதை புடிச்சு தாருமையா திருத்தணி மலையில் வாழ்பவரே. இதே மாதிரி சின்ன சின்ன பாடல்கள் நம்மளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒரு ரம்மியத்தை உருவாக்கும். ஒரு பண்டிகை என்பது முன்னோர்கள் கொடுத்தது நம்மளுக்குள் இருக்கக்கூடிய உன்னதமான அந்த மகிழ்ச்சி, குதூகலம், உங்களுடைய மனசு தெளிவாகிறதுக்கு, மனசு மென்மையாகிறதுக்கு, மனசு லேகுவாகிறதுக்கு, உங்களுடைய சந்தோஷம் உங்களை விட்டு போகாததற்காக கொடுக்கப்பட்ட விசேஷம்தான் இவ்வளவும் முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதே மாதிரி பண்டிகையை பயன்படுத்துங்கள், குதூகலியுங்கள், வாழ்க்கையுடைய நுட்பங்களை ஆராயுங்கள். அன்பு, கருணை, அந்த உத்வேகம், ஆசை இது இருந்தால் இந்த வாழ்க்கை வளரும், இந்த விஷாவும் வளரும். இந்த அற்புத திருநாள் உங்களுக்குள் மலர்ச்சியை உருவாக்கட்டும், உங்களுக்குள் அன்பு பிரதானமாக ஓடட்டும், ஜீவ நதியாக இருக்கட்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி.
இவ்வளவு நேரம் ரொம்பவே அழகா இந்த பொங்கல் வந்து நம்ம எப்படி கொண்டாடணும், ஏன் கொண்டாடுறோம், இதுல உள்ள பாரம்பரிய தகவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகா எங்களுக்காக விளக்கியிருந்தீங்க. கண்டிப்பாக இதை கேட்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்குமே ரொம்பவே புதுமையாகவும் அவங்களோட பழமையை மீட்டெடுத்த மாதிரியும் நிச்சயமாக அமைந்திருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி பயனுள்ள தகவல்களை எங்களுக்காக பகிர்ந்துகிட்டதுக்கு எங்களுடைய kalanjiyam samuga vanoli யின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.